ஃப்ரண்ட்லைன் நியூஜன் இன்டர்நேஷனல் பள்ளியின் விளையாட்டு விழாவில் மாணவ மாணவிகள் உற்சாகமாக பங்கேற்று விளையாடினர். திருப்பூர் மாவட்டம் பெருந்தொழுவு சாலையில் உள்ள ஃப்ரண்ட்லைன் நியூஜன் இன்டர்நேஷனல் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் நல்லூர் காவல் ஆய்வாளர் ரஜினிகாந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர் விளையாட்டின் நன்மை மற்றும் அதனால் உடலில் ஏற்படும் பயன்கள் குறித்து விளக்கினார். முன்னதாக தேசிய கொடியை காவல் ஆய்வாளர் ரஜினிகாந்தும் ஒலிம்பிக் கொடியை பள்ளியின் தாளாளர் டாக்டர் சிவசாமியும் பள்ளிக் கொடியை இயக்குநர் சக்தி நந்தனும் ஏற்றினர். தொடர்ந்து ஒலிம்பிக் தீபம் ஏற்றப்பட்டு வகுப்பு வாரியாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் பல்வேறு விதமான போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன.
இது மட்டும் இல்ல, படிக்கணும்னு ஒரு வெறி இருந்தா தான் படிக்க முடியும். ஜெயிக்கணும்னு ஒரு வெறி இருந்தா தான் ஜெயிக்க முடியும். நம்ம எல்லாமே சும்மா படுத்துக்கிட்டு எல்லாமே படிச்சிருவோம், பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
Sana, Afia Mariam, Iniya, Srini, Varshini, Adya Hariharan, Pavinaya, Aradhya and Manika cups in their hand.
நான் தான் இந்த அக்வா ஹவுஸோட கேப்டன். அதுக்கப்புறம் இன்னும் 3 டீம் கேப்டன் இருக்காங்க. அவங்களும் நாங்களும் சேர்ந்து சீஃப் கெஸ்டா இன்வைட் பண்றதுக்கு நாங்க அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸ் போயிருந்தோம். அங்க நிறைய நாங்க கத்துக்கிட்டோம். நிறைய புது புது விஷயம்லாம் இருந்துச்சு, நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மொத்தமா இது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு.
இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல பரேட் நடந்துச்சு. அந்த பரேட்ல நாங்க 4 டிசிப்ளின்ஸ் ஆஃப் எக்ஸிகியூஷனை யூஸ் பண்ணோம். இந்த 4 டிசிப்ளின்ஸ் ஆஃப் எக்ஸிகியூஷன் யூஸ் பண்ணி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல வந்து ஸ்போர்ட்ஸ் டே நடத்துனாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் டேல பரேடுக்கு அப்புறம் நாங்க ஓத் எடுத்தோம். அந்த ஓத்துல ரூல்ஸ், ட்ராக் அண்ட் ஃபீல்ட் காம்படிஷன்ஸ்க்கு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் அதுல இருந்துச்சு. இனிமே தான் நான் காம்படிஷன்ஸ்ல ஜாயின் பண்ண போய் வின் பண்ணி நான் ரொம்ப காம்படிஷன்ஸ் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன்.
இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ் டே நடந்துச்சு. அதுல பரேட் மட்டும் இல்லாம
100 meter running, 400 meter relay, சின்ன பசங்க விளையாடுறதுக்கு நிறைய ஃபன் கேம்ஸ், இந்த மாதிரி நிறைய.
இந்த ஸ்போர்ட்ஸ் டேவை நாங்க எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணோம். இதை நடத்தி தந்த எங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், டீச்சர்ஸ் அண்ட் பிரின்சிபலுக்கு நன்றி.